வணக்கம் நண்பர்களே! இன்றைக்கி அரைக்காசு அம்மனை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது எங்களோட பொருள் ஒன்று காணாமல் போச்சு. அதாவது பைக் தாங்க. ஆனால் நாங்கள் போலீஸ் ஸ்டேஷன்லாம் கம்ப்ளைண்ட் கொடுக்கல. நாங்களும் தேடி தேடி பார்த்தோம், கிடைக்கல. சரின்ட்டு அரைக்காசு அம்மனுக்கு காணிக்க முடிஞ்சு வச்சுட்டு நாங்கள் அப்படியே விட்டுட்டோம். அதுக்கப்புறம் ஒரு 2 மாதம் கழிச்சு பக்கத்து வீட்டுக்காரங்க ஒருத்தவங்க, உங்கள் பைக்கு பஸ் ஸ்டாண்டில் நிற்கிது வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணாங்க. சரி, உண்மையாக பொய்யான்னு தெரியல, இருந்தாலும் அப்படி சொன்னோன்னே நாங்களும் போனோம். போனால் உண்மையிலே எங்கள் பைக் தான் நின்றுருந்தது. அதை யாரோ ஒருத்தவங்க எடுத்துகிட்டு போய் எங்கள் பைக்குன்னு சொல்லி விற்றுருப்பாங்க போல. அப்புறம் அவங்க சத்தம் போட்டுட்டு எங்களோட ஆர்சி புக்கெல்லாம் நாங்கள் காட்டிட்டு அதுக்கப்புறம் எங்கள் பைக் எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஆனால் நாங்கள் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்காதனால அது எங்களுக்கு பெரிய பிரச்சனையாக முடியாமல் எங்களுக்கு திரும்ப வண்டி கிடச்சிருச்சு. போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தா கண்டிப்பாக கோர்ட்டு கேஸ்ன்னு இழுத்து அடிச்சிருப்பாங்க. உங்களோட பொருளும் இதே மாதிரி ஏதாவது ஒரு பொருள் காணாமல் போச்சு அப்படின்னா, ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை மஞ்சள் துணியில் காணிக்க முடிஞ்சு வச்சுட்டு அரைக்காசு அம்மன் ஃபோட்டோ இருந்துச்சு அப்படின்னா வெல்லம் இது பொரிகடலை ரெண்டையும் கலந்து அம்மனுக்கு நிவேதனமாக வச்சு சாமி கும்பிடுங்க. அப்படி ஃபோட்டோ இல்லை அப்படின்னா உங்களோட நிலவாசப்படி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இடத்துல ஒரு தட்டில் ஒரு விளக்கு போட்டு ஒரு தட்டில் இந்த ரெண்டையும் வச்சு சாமி கும்பிடுங்க. சாமி கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு கண்டிப்பாக உங்களோட பொருளும் கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் எங்களுக்கு 2 மாதத்தில் கிடச்சிச்சு எங்களோட பொருள். உங்களுக்கும் கண்டிப்பாக கிடைக்கும். உங்களோட வேண்டுதல் நிறைவேறினதுக்கப்புறம் உங்களால் அந்த கோயிலுக்கு போக முடியல அப்படின்னா பக்கத்தில் இருக்கிற ஏதாவது ஒரு அம்மன் கோயிலில் போய் அந்த காசை போட்டுட்டு சாமி கும்பிட்டு வந்துடலாம். திருப்பி வந்து பொருள் கிடைச்சதுக்கப்புறம் அதே மாதிரி நிவேதனம் வச்சு சாமி கும்பிட்டிங்கன்னா போதும்.